திரு ஸ்டாலின் அவர்களே, ஒரு நடிகையின் கோரிக்கை ஏற்று அவருடைய வீட்டிற்கு நேரில் சென்று அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கும் நீங்கள், சிவகங்கை மாவட்டத்தில் போலீசாரால் அடித்துக் கொலை செய்யப்பட்ட அஜித்தின் வீட்டிற்கு நேரில் சென்றீர்களா ஆறுதல் கூற? கிடையாது. இப்போ சமீபத்தில் நெல்லை மாவட்டத்தில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினின் வீட்டிற்கு நேரில் சென்றீர்களா ஆறுதல் கூற? கிடையாது. இப்போது சென்னையில கிட்டத்தட்ட சுமார் எட்டு நாட்களாக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். டோட் அங்கு நேரில் சென்றீர்களா? கிடையாது. இப்படி பல பிரச்சனைகள் தமிழகத்தில் இருக்கும் போது அங்கு எல்லாம் நேரில் போகாத நீங்கள் ஒரு நடிகைக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்க நேரில் போறீங்க. சினிமா பிரபலங்களின் திருமணத்திற்கு நேரில் சென்று வாழ்த்துத தெரிவிக்கும் நீங்கள் ஏன் தமிழகம் மக்களின் பிரச்சினைகளை நேரில் சென்று தீர்க்க முயலவில்லை? இப்படி விளம்பர அரசியலை நடத்திக் கொண்டு இருக்கும் திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழக மக்களின் பிரச்சனையை நேரில் சென்று தீர்க்க முடியாத திறனற்ற முதல்வரா நீங்கள்? இப்படிப்பட்ட விளம்பர மாடல் திமுகவிற்கு இருபது இருபத்தாறு தமிழகம் மக்கள் பெரிய முற்றுப்புள்ளி வைப்பார்கள்.